Hi students, this is Alex here. இந்த ப்ராப்ளத்தில் வந்து equal amounts are invested in 10% stock at 89 and 7% stock at 90 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1% வந்து brokerage paid in both transaction. இப்போ நம்ம இந்த equal amount invested வந்து X அப்படின்னு எடுத்துக்கலாம். Let the equal amount invested equal to X அப்படின்னு போட்டாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 10% stock at 89 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து நம்ம நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம இந்த இடத்துல 10% stock at 89 அப்படின்றத தனியாக ஒர்க் அவுட் பண்ணலாம். இன்னொன்று வந்து 7% stock at 90 அப்படின்றத தனியாக ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு கேஸ்லையுமே வந்து நம்ம நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இங்கே நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து investment by market value. Market வேல்யூல இது 89 இருக்கு, பட் brokerage add பண்ணும்போது இது 90 அப்படின்னு வரும். அதே மாதிரி இந்த கேஸ்ல வந்து number of shares equal to amount invested by market value 90 இங்கே கொடுத்துருக்காங்க market value, but brokerage add பண்ணும்போது 91 அப்படின்னு வரும். இப்போ இதில் ஆனுவல் இன்கம் கால்குலேட் பண்ணணும். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த 10% stock வந்து bought rupees 100 more by way of dividend income than the other அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம ஆனுவல் இன்கம் அப்படின்னு கவுண்ட் பண்ணும்போது, இப்போ கால்குலேட் பண்ணும்போது ஆனுவல் இன்கம் அப்படின்றது இங்கே நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் எடுத்துக்கணும் இன்டூ இதோட பர்சன்டேஜ் வந்து 10% ஸ்டாக்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ 10/100 இன்டூ 100க்கு நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம கேன்சல் பண்ணதுக்கப்புறம் இந்த 100 100 கேன்சல் ஆகிடும், இந்த 0 கேன்சல் ஆகிடும், x/9 அப்படின்னு வரும். இதையும் கட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த செகண்ட் கேஸில் ஆனுவல் இன்கம் அப்படின்றது இதில் number of shares x by 91 into இதில் வேற என்ன கொடுத்துருக்காங்க 7% stock. So 7/100 into 100. So இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும், இது வந்து 13 ஆகிடும். அப்போ டோட்டலாக நமக்கு இந்த இடத்துல x/13 அப்படின்னு இருக்கு. பட் கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதோட டிஃபரன்ஸ் வந்து 100 ருபீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So x minus 9 minus x by 13 அப்படின்றது 100 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா 9 into 13 இங்கே வந்துடும். ஸோ இதில் வந்து 13x minus 9x equal to 100.
Subtraction பண்ணும்போது 4x by 9 into 13 equal to 100. அப்போ எக்ஸோட value 100 into 9 into 13 whole divide by 4. இதை கேன்சல் பண்ணால் 25. ஸோ இப்போ நம்ம வந்து x is equal to 25 into 9 into 13. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2925. ஸோ எக்ஸ் அப்படின்றது நம்ம ஈக்குவல் அமௌண்ட் இன்வெஸ்டட்னு எடுத்தோம் இல்லையா, அந்த வேல்யூ தான் கொஸ்டினில் வந்து இங்கே கேட்டிருக்காங்க. Find the amount invested in each stock. So each stockல வந்து 2925 rupees.